வணக்கம் தம்பி.
வணக்கம் தம்பி.
அதாவது ஒரு நல்ல நியூஸோட வந்திருக்கேன் இன்னைக்கு. வந்து உன்னை கலாய்க்கிற மூட்ல இல்லை, நல்ல நியூஸ்ல இன்னைக்கு வந்து விஜயை பத்தி நான் பெருமையா பேச போறேன்.
பேசுங்க, எங்கள்கிட்டயும் பாயிண்ட் இருக்கு, நாங்களே எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஓ சரி, எடுத்து வச்சது இருக்கட்டும்.
எப்ப பார்த்தாலும் என்ன கேள்வி கேட்டுனே இருக்கிறீங்களா? எங்கள்கிட்டயும் பாயிண்ட் இருக்கு.
ஆனா உங்க தலைவருக்கு தைரியம் அதிகம் ஐயா. என்னன்னா கரூர் சம்பவம் நடந்துச்சு, அதுக்கப்புறம் வருமான வரித்துறை வழக்கு, ஜனநாயகன் பட பிரச்சனை, இதெல்லாம் தாண்டி அவர் வந்து அமைதியா உட்கார்ந்து எலெக்ஷன் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்கதா நான் கேள்விப்பட்டேன். அது உண்மையா எப்படி?
நீங்க சொல்றது எப்ப இவ்வளவு பிரச்சனையிலையும் ஒருத்தர் வெளியே வராமலே இருக்கிறாரு, ஏன் வெளியே வந்து மக்கள்கிட்ட பேசினா என்ன, பிரஸ் மீட்டை ஃபேஸ் பண்ணா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
ம் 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 சரி.
எங்களுக்கு அது வேலை இல்லை.
ம் ஓகே.
எங்களோட வேலை என்னன்னா அரசியல்ல அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் எங்க கட்சியை.
ம் ம் சரி
அதுக்கான வேலைகள் உள்ள உள்ள நடந்துகிட்டு இருக்கு.
சரி
நீங்க சொல்ற மாதிரி உங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு எங்களால் ஆடிட்டு இருக்க முடியாது.
சரி.
இப்போ
உங்க நிர்வாகியே ஒருத்தர் வந்து செங்கோட்டையன் சொல்லிட்டு இருக்காரு, எங்களுக்கு வந்து நாற்பத்தெட்டு பெர்சன்டேஜ் ஓட்டு இருக்குங்கிறீங்கன்னா நீங்க பகல் கனவு கண்டுட்டு இருக்கீங்களான்னு எனக்கு தெரியலையே.
இப்ப நாற்பத்தெட்டு சதவீதம் ஓட்டு வாக்குறுதி எங்களுக்கு இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ம் ம் கண்டிப்பா. ஏன்னா வந்து அதிகபட்சமா தமிழ்நாட்டுல வந்து ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற முக்கிய கட்சியான திமுகவோ அதிமுகவோ நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு தொடுறதுக்கே வந்து அவங்க முடியல அவங்களால. ஆனா நீங்க வந்து செங்கோட்டையன் மூலமா நீங்க வந்து நாற்பத்தெட்டு பெர்சன்டேஜ் எங்களுக்கு ஓட்டு இருக்குது அப்படின்னு நீங்க சொல்லும்போது அதனால நம்ப முடியலையே எங்களால.
ஏங்க எங்களுக்கெல்லாம் நாற்பத்தெட்டு சதவீதம் வரக்கூடாதா? நாங்கெல்லாம் வந்து வாங்கக்கூடாதா?
இல்லப்பா, நீங்க வாங்குங்க, சந்தோஷமா இருங்க, ஆட்சிக்கு வாங்க, அதிகாரத்துக்கு வாங்க, உங்களோட முயற்சியை நீங்க உங்களோட முயற்சி நீங்க கொடுங்க, சரியா?
ம் வர விட மாட்டேங்கிறீங்களே. ம்
அத எந்த விதமான அலையன்ஸ் இல்லாம நீங்க நாற்பத்தெட்டு பெர்சன்டேஜ் அப்படின்னு சொல்றத வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல. உங்க தலைவர் ஏன் அந்த வியை விட மாட்டேங்கிறாரு? வி வி வின்னு எல்லாமே வியா தான் இருக்குது. அந்த வியை ஏன் விட?
இதுக்கு இதுக்கு என்ன இதுக்கு என்னங்க அர்த்தம்?
இதுக்கு அர்த்தம் ரெட்டையில. இதை நீங்க காட்டிட்டீங்கன்னா
ஏங்க இதுக்கு ரெட்டலைன்னு அர்த்தமா? வெற்றியின் சின்னம்ங்க இது, வெற்றியின் சின்னம்.
வெற்றியின் சின்னம் அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
ம்
ஆனா தமிழ்நாட்டுல நீ இப்படி காட்டினா அது ரெட்டை இலைக்கான அர்த்தம் தான்.
இப்படின்னு காட்டுனா ரெட்டலைன்னு மக்களை நம்ப வச்சிருக்கிறீங்க.
ம் ம் சரி, ஏதோ ஒண்ணு. சரி, அந்த வியை ஏன் விட மாட்டேங்கிறீங்க? விசில் சின்னம், வெற்றி கழகம், ஆஹ் வருமான வரித்துறை,
தமிழக தமிழக வெற்றி கழகம்னு சொல்ல வேண்டும்.
சரி தமிழக வெற்றி கழகம், ஏதோ ஒண்ணு. சரியா? அந்த விங்கிற ஒரு லெட்டர் வந்து அவர் மேல தூக்கி விட்டதா அவர் வந்து நினைக்கிறாரு. ஓகேவா?
என்னங்க எல்லாத்தையும்?
அதனால எல்லாமே வியாவே செலக்ட் பண்றாரு. அது எப்படி? அதாவது உங்களோட கொடியை நீங்க அறிமுகம் பண்ணீங்க, விழுப்புரம் மாவட்டத்துல உள்ள விக்கிரவாண்டி தொகுதியில வந்து நீங்க உங்க கொடியை அறிமுகம் பண்றீங்க, ஒரே வி வி. ஓகேவா? உங்க சின்னமும் விசிலு. இப்ப அடுத்தால வந்து நீங்க தொகுதி வாரியாவா நீங்க வியவே ஃபாலோ பண்றதா எனக்கு தகவல் வந்துச்சு.
ஆமாங்க, வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்கிறோங்க.
சரி
வெற்றியின் சின்னத்துல வெற்றி நோக்கி போறதுல என்ன தப்பு?
சரி, ஓகே.
ஆனா அவங்க தலைவர் வந்து சென்னையை விட்டு வெளியில போக மாட்டேங்கிறாரு. நான் சென்னையில எல்லாம் போட்டியிடுவேன். தவெக நிர்வாகிகள் நிறைய பேர் சென்னையில தான் போட்டியிடுறதா பேசிட்டு இருக்காங்க. அது இருபத்தி ரெண்டு தொகுதிகள் இருக்குது. இந்த இருபத்தி ரெண்டு தொகுதியில இதுல வந்து நம்ம முக்கியமான இடங்களை கைப்பற்றணும், ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளை கைப்பற்றணும்னா நம்மளோட பலத்தை காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி விஜயோட டீம் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. நான் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா, சிறுபான்மையினர் அதிகமா இருக்கக்கூடிய நாகப்பட்டினம் தொகுதி, அப்படி இல்லைன்னா திருச்சி கிழக்கு தொகுதி, இந்த தொகுதிகளில் வந்து சிறுபான்மையினருக்கு வந்து நிறைய ஆதரவு கொடுப்பாங்க இவருக்கு, அதனால வந்து இவருக்கு நிறைய அந்த இடத்துல வந்து அவர் கண்டிப்பா போட்டியிடுவார்னு நான் நினைச்சேன். ஆனா உங்க நிர்வாகிகள் எல்லாருமே சென்னையை மையமா வச்சு நாங்க சென்னையை விட்டு வெளியில போக மாட்டோம், பனையூர்ல இருந்து வந்து சென்னைக்குள்ளதான் சுத்திட்டு இருப்போம், அதை தாண்டி நாங்க பிரச்சாரத்துக்கு வேணா போய்க்கிறோம், ஆனா நாங்க அதுல போக மாட்டோம்னு மாதிரி அதுல உறுதியா இருக்காங்க. சரி, ஓகே. இதுல முக்கியமா அரசல் புரசல் நமக்கு வந்த தகவல் என்ன அப்படின்னா, வேளச்சேரி விருகம்பாக்கம், இதை பத்தி உன்னோட ஒப்பீனியன் என்னன்னு நீ சொல்லு.
சரி, இப்போ இதுலயே வந்து வி வின்னு இருக்குன்னு நீங்க பாக்குறீங்கல்ல, ஏன் அதுல வி வின்னு மட்டும் பாக்குறீங்க?
ம்.
விருகம்பாக்கத்திலையும் வேளச்சேரியிலையும் இருக்கிற பிரச்சனை பாத்தீங்களா?
இதுல வந்து ஒரு முக்கியமான பேக்ரவுண்ட் ஒன்று இருக்குது. ஏன்னா தமிழக முதல்வர் வந்து கொளத்தூர் தொகுதியில அவரோட ஆதிக்கம் தான் அதிகமா இருக்கு. அவர் தொடர்ச்சியா அங்க வின் பண்ணிடுவார்.
சரி,
அதே மாதிரி அடுத்தால வந்து udhayanidhi stalin வந்து சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியை வந்து கையில வச்சிருக்காரு.
அதே மாதிரி எங்களுக்கும் ஒரு இடம் வேணும். அதனாலதான் விருகம்பாக்கம் எங்க தலைவர் பிறந்து வளர்ந்த மண்ணு அது. சரி, ஓகே.
சரி, வேளச்சேரி தொகுதி உங்க தலைவர் சூஸ் பண்றதுக்கான நான் காரணத்தை சொல்லிடுறேன்.
வேளச்சேரியில தண்ணி பிரச்சனை இருக்குது, மழை வந்தா வெள்ளம் தேங்கி நிக்குது, நடக்க முடியல, பாதிக்கப்படுற மக்கள் விருகம்பாக்கத்திலையும் வேளச்சேரியிலும் அதிகமா இருக்குது.
ம் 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 ம்
இத்தனை வருஷமா ஆட்சியில இருந்தவங்க அதை ஏன் சரி பண்ணல?
ம் அதாவது அதுக்கு அதுக்கான காரணங்களும் இருக்கு. அந்த மக்கள் அதிருப்தியிலையும் இருக்கலாம். அந்த அதிருப்தி சர்வேவை வந்து ஓரளவு எடுத்துக்கலாம்.
அதனாலதான்
அதாவது சென்னையை பொறுத்தவரையில ஒரு ஒப்பீனியன் போல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பத்துல இருந்து பதிமூணு தொகுதிகள் வந்து தவெகவுக்கு ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது சதவீத ஓட் பேங்க் இருக்குது.
சரி,
இதனால வந்து தவெக தலைவர் விஜய் வந்து சென்னைக்குள்ள அந்த தொகுதியை வந்து சூஸ் பண்ணாரு, ஒரு தொகுதியை சூஸ் பண்ணாருன்னா கடைசி கட்ட பிரச்சாரத்துக்கு வெளியில ரொம்ப அலைய வேண்டியதில்லை. சென்னைக்குள்ளேயே வந்து அந்த தொகுதியில வந்து அவர் பிரச்சாரம் பண்ணாருன்னா அந்த லாஸ்ட் டைம், அதாவது இருபதுல இருந்து முப்பது சதவீதம் இருந்த ஓட் பேங்க் வந்து ஒரு நாற்பது பர்சன்டேஜா அது இன்க்ரீஸ் ஆகும். அது வந்து சென்னைக்குள்ள போட்டியிடுற நிர்வாகிகளுக்கும் அது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் மாதிரி சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவோட அலையன்ஸ் வச்சிருக்கிற காங்கிரஸ் சார்பா வந்து அசன் மௌலானா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போட்டிட்டாரு. அவர் வந்து அந்த அளவுக்குலாம் வந்து பெரிய ஓட் பேங்க்ல வந்து அவர் வின் பண்ணல. பாத்தீங்க அப்படின்னா ஒரு மூவாயிரத்தி சம்திங் வாக்குல தான் வந்து அவர் வின் பண்ணாரு. அப்போ அந்த அந்த வெற்றி வந்து அவருக்கு வந்து பெரிய வெற்றி கிடையாது. ஒரு பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல, ஒரு இருபதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல வின் பண்றாங்க, எல்லாம் வந்து லேக்ஸ் கணக்குல வின் பண்றாங்க. அப்படிங்கும்போது இந்த ஒரு களத்துல வேளச்சேரியை பொறுத்தவரையில ஈஸியா நம்ம வின் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வந்து உங்க தலைவர் சைடு எல்லாம் TVK சைடு இருக்குதுன்னு நான் நம்புறேன். விருகம்பாக்கம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
விருகம்பாக்கம்னு சொன்னா நீ உங்க கணக்கு வந்து என்னன்னா, அங்க சினிமாக்காரங்க அதிகமா இருக்கிறாங்க, அதனால இவர் அங்க போனா சினிமாவுக்கு சினிமா ஒத்து போகும், ஓட்டு வரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ம். ஆ. ம். ம். ம்.
எப்படியும் நீங்க ஒண்ணு வச்சிருப்பீங்க, அதை சொல்லுவீங்க, நாங்க அது இல்லைன்னு சொல்லிட்டு நாங்க இன்னொரு வீடியோல சொல்லுவோம்.
அதாவது உங்க தலைவர் விஜய் வந்து பிறந்து வளர்ந்த இடம் வந்து விருகம்பாக்கம், ஓகேவா?
தெரியும். ம்
அது கூட ஒரு காரணமா இருக்கலாம்.
ம்
பிளஸ் வந்து அதிகமான சின்னத்திரை நட்சத்திரங்கள், சரியா, கொஞ்சம் பிரபலமான நடிகர்கள், நிறைய கலைஞர்கள் எல்லாருமே வந்து விருகம்பாக்கத்துல வந்து முகாமிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அங்க ரெசிடென்சியல் இது இருக்கு. என்னதான் வந்து அவங்க வேற வேற கட்சிகளுக்கு வந்து வாக்களிச்சிருந்தாலும் ஒரு கலைஞனா அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு எண்ணத்துல விருகம்பாக்கத்துல போட்டியிடலாம். அவருக்கு ஒரு ஓட் பேங்க் கிடைக்கலாம். இந்த ரெண்டு தொகுதிகள்ல ஒரு தொகுதியில போட்டியிடலாம். அப்படி இல்லைன்னா உங்க தலைவரோட திறமைக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு தொகுதியிலையுமே போட்டியிடலாம். வெற்றி வாய்ப்பும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதான் சொல்லுங்க, என்ன என்னென்ன சொல்றாங்க பாருங்க.
சரியா?
வி வின்னு சொல்லி அதுக்கு ஒரு கதை சொல்றாங்க. இப்ப விருகம்பாக்கத்துக்கு போனா அங்க ஏதோ சினிமாக்காரங்க இருக்கிறாங்க, அவங்களுக்காக இங்க வராங்கன்ட்டு இதுக்கு ஒரு கதை சொல்றாங்க. இன்னும் என்னென்ன சொல்லுவீங்க?
அதாவது இந்த வி வி அடுத்து வந்து வெற்றியா மாறுமா தோல்வியா மாறுமா, இந்த விங்கிற விஷயம் தொடர்ந்து அவருக்கு கை கொடுக்குமாங்கிறத
வின்றது இது வந்து இது வந்து வீண் இது வந்து வெற்றியின் சிம்பிள். இது வந்து வெற்றியின் அடிப்படையில போறது.
ஓகே,
அதனாலதான் நாங்க வி வின்னு போயிட்டு இருக்கிறோம். நீங்க அதை என்ன வேணா வச்சுக்கோங்க, நாங்க போறது வெற்றி நோக்கி போயிட்டு இருக்கிறோம்.
சரி சரி. ம்
பல தடைகள் இந்த மாதிரி குறுக்க குறுக்க நீங்க கொண்டு வந்தாலும் அதை கண்டுக்காம எங்க வேலைகளை சைலண்டா அமைதியா உள்ள உட்காந்து நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம் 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 சரி.
எப்படியும் அடுத்த வீடியோல வருவாங்க, இந்த மாதிரி பேப்பரை தூக்கிட்டு அடுத்த கேள்வின்னு வருவாங்க. அவங்க திரும்ப பதில் சொல்லணும். நாங்க சும்மா விசில் அடிச்சா கூட வந்து ஏன் விசில் அடிச்சாங்கன்னு கேட்பாங்க. எங்க கட்சி நாங்க அடிப்போங்க.
ஏங்க கிரிக்கெட் வாரியமே விசில தடை பண்ணிருக்காங்க.
பாயிண்ட் பாயிண்ட் இத்தனை வருஷமா இல்லாம சேப்பாக்கத்துல ஏன் விசில மட்டும் தடை பண்ணீங்க இந்த வருஷம்? பதில் சொல்லுங்க.
காவல்துறை அதுக்கான இதை கொடுத்திருக்காங்க, அதனால வந்து தடை பண்ணிருக்காங்க.
ஏங்க இத்தனை வருஷமா வந்து விசில் அடிக்கவே இல்லையா?
ஏங்க இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சிலே அதை தடை பண்ணி இருக்குதுன்னா
அதுதான் கேக்குறேன். இத்தனை வருஷமா இல்லாத சத்தம் இப்ப மட்டும் கேட்டுச்சு உங்களுக்கு?
அதை வந்து நீங்க நடந்துக்கிற விதத்தை பொறுத்து எப்படி வேணாலும் மாறலாம்.
என்னங்க இது? ஏங்க தோனி அவர் வந்து சிக்ஸ் அடிச்சா விசில் அடிச்சாங்க, தேட்டர் பக்கம் போனா விசில் அடிச்சாங்க, கல்யாணம் எல்லாத்தையும் விசில் அடிக்கிறாங்க.
ம். உங்ககிட்ட பேசுறதை விட அந்த விசிலை வந்து என் காதுல வச்சு நானே ஊதிட்டு போறது எவ்வளவு
பதில் இல்ல. பாத்தீங்களா, டிவி காரங்க கேள்வி கேட்டா அவங்கள்ட்ட பதில் இல்ல. இதனாலதான் நாங்க கம்முன்னு இருக்கிறோம், எங்களை பேச வைக்காதீங்க.
முடிச்சுப்போம்.
அடுத்த வீடியோல பார்ப்போம்.